எனக்கு அருமையானவர்களே, சோர்ந்து போகிறவனுக்கு ஆண்டவர் பலனை கொடுக்கிறார். சத்துவமில்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார், பெருக பண்ணுகிறார். ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பது. எனக்கு அருமையானவர்களே, வாழ்க்கையில எனக்கு பலனே இல்லை, அடி மேல அடி விழுகிறது, நான் என்ன செய்வேன், யாரிடம் போவேன், என்னதான் நடக்கப் போகிறது என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கக்கூடும். ஆண்டவர் சொல்லுகிறார், நானே உன் பலன். கர்த்தர் எனக்கு பலனானவர், எனக்கு கீதமானவர். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். மனம் கலங்காதிருங்கள், மனம் கலங்காதிருங்கள். அவர் உங்களுக்கு பலனை கொடுப்பார். படிக்க பலனை கொடுப்பார், குடும்ப வாழ்க்கையிலே பலனை கொடுப்பார், குழந்தையை பெற பலனை கொடுப்பார், பண பலனை கொடுப்பார், பண பலத்தை கொடுப்பார். நிறைவான பலனை குடும்ப வாழ்க்கையிலே அனுபவிக்க செய்வார். உங்கள் வாழ்க்கை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுவார். இந்த வருடத்திலே அதை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். இன்று செய்வார். தைரியமாக இருங்கள். வடிவு என்ற ஒரு வாலிப பெண்ணுடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற ரெண்டு உண்மை சம்பவங்கள். இந்த பெண் ஆண்டவரை அறியாதவள். பதினெட்டு வயதிலேயே அவள் சகோதரிக்கு திருமணமாகிவிட்டது. ஆனால் இவளுக்கு திருமணமே ஆகவில்லை, வரனே கூடி வரவில்லை. இருபத்தாறு வயதாகிவிட்டது. எல்லாரும் கேலியாக சொன்னார்கள், உனக்கு திருமணமே ஆகாது என்று. அப்பொழுது ஏற்கனவே திருமணமானவர் ரெண்டாவது முறை திருமணம் செய்து கொள்ள இந்த பெண்ணை தேடி வந்தார். தாயும், நம்மகிட்ட தான் பணமே இல்லையேம்மா, நீ கட்டிக்கோ என்று சொல்லிவிட்டார்கள். உறவினர்கள் எல்லாம் இப்படிப்பட்ட பையன்தான் உனக்கு கிடைப்பான் என்று சொல்லி கிண்டல் செய்தார்கள். திருமணத்திற்கு ஒத்துக்கொள் என்றார்கள். மனமே உடைந்து போனது. யாரும் இல்லாத நேரம் கயிறை எடுத்து ஃபேனிலே மாட்டி நான் தூக்கு மாட்டிக்கொண்டேன். அந்த நேரம் பார்த்து வந்து என்னை காப்பாற்றிட்டாங்க. ஆனால் என் உள்ளம் உடைந்து போயிருந்தது. திருமணத்தை நிறுத்திவிட்டார்கள். வாழ்க்கை உடைந்து போயிருந்தது. அப்போதான் ஆண்டவருடைய அருள் பாருங்கள், எனக்கு இயேசு அழைக்கிறார் பத்திரிகையை நான் படிக்கும்படியாக வழி நேர்ந்தது. யாரோ ஒருத்தர் கொடுத்தாங்க. அதை படித்தால் இயேசுவை குறித்த வார்த்தை என் உள்ளத்தை ஆனந்தத்தினால் நிரப்பியது, நம்பிக்கையை கொடுத்தது. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்துக்கு கடிதம் எழுதினேன். பிரதர் பால் தினகரன் எனக்கு ஜெபம் பண்ணுங்க என்று எழுதினேன். பதில் வந்தது. அதிலே அவர், கர்த்தர் நிச்சயமாக உனக்கு நல்ல காரியத்தை கட்டளையிடுவார் என்று எழுதியிருந்தார். என்ன ஆச்சரியம்!
வெகு விரைவில் எங்களுடைய குடும்பத்தினர் ஒருவருடைய திருமணத்திற்கு நாங்கள் குடும்பமாக சென்றிருந்தோம். அப்பொழுது என் தந்தையுடைய சிநேகிதர் சொன்னார், உங்கள் மகளுக்கு ஒரு நல்ல பையன் இருக்கிறான் என்று பாருங்களேன் என்றார். ஒரே வாரத்தில் திருமணம் நடைபெற்று விட்டது. அடுத்த மாதமே நான் கருவுற்று விட்டேன். அப்போ என் தங்கைக்கு அஞ்சு வருஷமா குழந்தை இல்லை. நான் மட்டும் எப்படி குழந்தையை பெறுவது என்று சொல்லி இந்த குழந்தை கருவை சிதைக்கும்படியாக நான் மருந்துகளை சாப்பிட ஆரம்பித்தேன். என்னதான் முயற்சி செய்தாலும் அந்த கரு கலையவே இல்லை. கர்த்தர் இரக்கமாக காப்பாற்றினார். நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போனோம். வைத்தியர் சொன்னார், இதை செய்யாத, செய்தால் உனக்கு ஊனமுற்ற குழந்தை தான் பிறக்கும் என்றார்கள். நானும் அப்பொழுது ஆண்டவரிடம் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டு குழந்தையை சுமக்க ஒத்துக்கொண்டேன். என்ன ஆச்சரியம், அழகிய குழந்தை பிறந்தது என்று சந்தோஷமாக வாழ்ந்திருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கும் ஆண்டவர் சோர்ந்து போன இந்த நிலைமையிலே, சத்துவமில்லாத இந்த நிலைமையிலே ஆண்டவர் பலனை கொடுத்து சத்துவத்தை கொடுத்து உங்களை வாழ வைப்பார். தைரியமாக இருங்கள். ஏனென்றால் ஆண்டவரே இயேசுவே உங்கள் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு உங்கள் நோய்களை சுமந்தார். உங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. ஏசப்பா, இவர்களுடைய பலவீனத்தை பார், நான் எப்படி வாழ்வேன்? எல்லாம் தோல்வியாக இருக்கிறது, கேலியாக இருக்கிறது, எல்லாருடைய கேலியும் என் வாழ்க்கையை உடைக்கிறது என்று கலங்கும் அது பிள்ளைகளை கண்ணோக்கி பார். திருமணமாகாத பிள்ளைகளுக்கு உடனே திருமணம் செய்து வையும் அப்பா. இன்றே நல்ல வரன் வரட்டும், வீடு தேடி வரட்டும், இயேசுவின் நாமத்தில் வரட்டும். இந்த பிள்ளைக்கு ஒரே வாரத்தில் கல்யாணமானது போல செய்யும் இயேசுப்பா, செய்யும். இவர்களை ஆசீர்வதி. Please do this miracle today Lord. மனமிறங்கும். அப்படியே குழந்தை இல்லாத கர்ப்பங்களை தொடும், குழந்தை நார்மலாக பிறக்கும்படி செய்யும். ஒரு அற்புதம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில், நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். பாலா, உங்கள் கர்ப்பத்திலே கட்டிகள் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். குழந்தை எப்படி பிறக்குமோ என்று கலங்குகிறீர்கள். கர்த்தர் உங்களுக்கு கர்ப்பத்தை ஆசீர்வதித்து குழந்தை உருவாகச் செய்து நார்மலாக பிறக்கும்படி செய்வார். தைரியமாக இருங்கள். பாலா, கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்குகிறது. Thank you Lord. Mahalakshmi, குழந்தை கர்ப்பத்திலே கருசிதைவு ஏற்படுத்தி கொண்டே உங்களுடைய கர்ப்பத்திலே மகாலட்சுமி உங்கள் கர்ப்பத்திலே கருசிதைவு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. குழந்தை இழந்து கொண்டே இருக்கிறீர்கள். பொல்லாத பிசாசு சொப்பனங்களை கொண்டு வருகிறான்.
பயத்திலே திகிலிலே நிரப்புகிறான். குழந்தை இழந்து போகிறீர்கள். இயேசுவின் கரம் உங்கள் மீது இறங்குகிறது, உங்களை விடுவிக்கிறது. ஆசீர்வாதம் இறங்கட்டும் சுவாமி. குழந்தை பிறக்கட்டும், நார்மலாக உமது பிள்ளைகளுக்கு பிறக்கட்டும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். யார் யாருக்கு குடும்ப வாழ்க்கையிலே திகில் இருக்கிறதோ அதை நீக்கி போடும். சமாதானம் வரட்டும், சந்தோஷமாய் வாழட்டும். வேலை ஸ்தலத்திலும் சரி, படிப்பு காரியங்களிலும் சரி, பண காரியங்களிலும் சரி, அவர்களுக்கு பலன் வரட்டும், பலம் வரட்டும், செழிப்பு வரட்டும், ஆரோக்கியம் வரட்டும், ஒரு அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் இந்த ஆசீர்வாதத்தை அவள் மீது வைத்து ஜெபிக்கிறோம். இழந்தவைகள் எல்லாம் ரெண்டு மடங்கு வரட்டும். தொந்தரவு செய்யும் மக்கள் எல்லாம் மறையட்டும். நோய்கள் எல்லாம் மறையட்டும். சொப்பனங்கள் திகில்கள் மறையட்டும். விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you richly and abundantly.